Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு சூப்பரான நாளாக அமையும்.
ஃப்ரெண்ட்ஸ், டீ டைம் வந்துடுச்சு. சரி, அதுதான் டீ குடிச்சிட்டு இருக்கேன். நானும் டிட்டுவும் பட்டறைக்கு போனோம். அங்கே டிட்டு பால் வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னான் கடையில், டீ கடையை பார்த்துட்டு.
ரெண்டு சேர் பட்டுட்டாங்க.
சரின்னு அதனால் டிட்டுக்கு பால் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், டிட்டு பாருங்கள், பெரிய பையனாட்டம் கிளாஸில் அவனே வச்சு குடிக்கிறானாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பட்டறைக்கு போயிட்டு வந்தேன். காலையில் டிஃபன் இப்போ முட்டை தோசை, அப்புறம் பருப்பு குழம்பு. டிட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு ஸ்டிக்கர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். அனிமல்ஸு, வெஜிடபிள், அப்புறம் வந்து ஏபிசிடி காமிக்கிறாங்க எப்படி இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், இது அனிமல்ஸ், இது இது ஏபிசிடி. அப்புறம் இங்கே பாருங்கள் வெஜிடபிள்ஸ். இது இதெல்லாம் டிட்டு கற்றுக்குவான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். டிட்டு கற்றுக்குறீங்களா? ஆ, இது என்னது?
ஆப்பிள்.
ஆப்பிளாமா. இது
இது பால்.
இது
தோட்டி டாட்டு.
கேட்டு, கேட்டு. ஆ, இது
இது ஆனடா.
டாகு.
தாடு.
இது
இது புலி.
புலி இல்லை, எலிஃபண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிட்டு வந்து சொல்லி தந்தால் கற்றுக்குவான்.
எலஃபண்ட்.
ஆ, கற்றுக்குவீங்க தானே? ஆ, கற்றுக்குவான். அதனால தான் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
Elephant.
ஐந்து.